அவங்க அப்பன் பேர் எழுதுவேன் கிருஷ்ண கோணை, அவங்க பாட்டன் பேர் எழுதுவேன் யார ஆனந்த கோணை எழுதி வைப்பேன். என் முன்னவர்கள் எல்லாம் எவன் ஆண்டிருக்கான், எந்தெந்த வருஷம் ஆண்டிருக்கான்னு கல்வெட்டு வைப்பேன். வச்ச பெரிய வளைவு வைப்பேன், கோனேரிக்கோன் கோட்டை வச்சு என்ன பண்ணுவேன், இந்த பக்கம் இந்த பக்கம் துணை காவல் நிலையங்களை போடுவேன். கையில என்ன பண்ணுவேன், பெரிய துப்பாக்கியை கொடுப்பேன். இங்க உட்காரு, என் கோட்டைன்னு எவனா வந்தா போற்று தோட்டாவை போற்று போட்டு செட் ஆயிரும். வந்த நூறு இருநூறு கோடியை செலவழிச்சு புனரமைச்சு சீரமைச்சு பெரிய விடுதி, நட்சத்திர விடுதியா கட்டி அரசு விழாவை எடுத்து கோயில் விழாவை எடுத்து, முக்கியமா அந்த ராஜ மண்டபம் பாத்தில அதுல அரசு முக்கியமான கூட்டத்தை நடத்துது. அமைச்சர் பெருமக்கள்லாம் கூடி அவசர ஆலோசனை. ஏடா அவன் மண்ணை உட்காரலாம், அவன் மயம் பேரன் உட்காரக்கூடாதா? என்ன இருக்குது செஞ்சி கோட்டைக்குல முக்கியமான டிஸ்கஷன். டேய், நான் கொஞ்ச நஞ்ச சேட்டை செய்ய போறது இல்ல, நீ என்னென்ன செய்யணும். இது நம் பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை, மீட்க போடு ஒரு ஓட்டை, கொடு என்கிட்ட நாட்டை, அதுக்கப்புறம் பார்ப்பாய் என்னுடைய சேட்டை. ஜாலியா இருக்குல்ல? விளையாட்டா கொலை பண்ணிட்டாங்க. வரும் வரும் பாரு, நீ பாரு. இப்ப நீ பாரு, யாராவது மராட்டிய கோட்டைன்னு உள்ள வர சொல்ல பாப்போம். பேனா வச்ச கதை தான் இப்ப. தம்பி இங்க பாரு தம்பி, எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் வாசல்ல ஒரு தளபதி நிப்பான் தம்பி காவலுக்கு. அந்த தளபதி பிரபாகரன் மகன் நான் தான் நிப்பான். என்னுடைய என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி. அவ சைவம், எங்க அப்பத்தா சைவம், அவளுக்கு கிடா வெட்ட மாட்டோம், கோச்சுப்பா. ஆனா நாங்க கறி திங்காம சாராயம் குடிக்காம செத்து போயிருவோம். எங்களுக்கு என்ன நடுக்கம் வந்துடும், சாமி கும்பிடவே ஆசை வராது. அதனால வாசல்ல ஒரு சூலாயுதத்தோட ஒரு வேலையோட ஒரு கருப்பை வச்சிருப்பான் அப்படி. அவனுக்கு இஷ்டத்துக்கு வெட்டுவான் கிடாய. என் மகன் மாவீரனுக்கு நூத்தி இருபது கிடாய போட்டோம். காது ஊத்து முடிய இருக்கும்போது எங்க பாட்டி இந்த பக்கம் திரும்பி இருந்தா கருப்பு எங்களை பார்த்துருந்தான். போட்டா அடி பின்னிடுவான். அந்த வாசல்ல ஒரு கருப்பு நிக்கிறான்ல, அவன் யாரு வந்தான், நீ ஒன்னும் செய்ய முடியாது. டேய், நான் தான் சொல்றேன், நீ இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டு, கட்டிரு கட்டிரு, இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டிரு, கட்டுப்பா கட்டு பாப்போம். வாய்ப்பில்ல ராஜா. நீனு என்னென்னமோ தான் பண்ணி பார்த்த, கடைசியா சரண் நினைச்சிட்ட. காலையில சோறு போடுறேன், ரெண்டு லட்சம் ரூபா உங்களுக்கு காப்பீடு கொடுக்குறேன், செத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன். அதை முத நாளே சொல்லியிருக்கலாம். பெரிய புத்திசாலி. ஏன்னா நான் முதலாளிகிட்ட வேலை செய்வேன், ஆனா செத்தா காசு கவர்மெண்ட் கொடுக்கும். எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள், எப்படிப்பட்ட அறிஞர்கள்.